அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவம் சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. அதே மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுக்கும் ஒரு தனி மகத்துவமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நாம் விரத வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, சந்திர பகவானின் வழிபாடு, இல்லை சத்யநாராயண பூஜை, இந்த மாதிரி நாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற பிரார்த்தனைகளையோ வேண்டுதல்களையோ பரிகாரங்களையோ வழிபாடுகளையோ பூஜைகளையோ நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகங்க. எவ்வாறு அமாவாசை தினத்தில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டு பூஜைகளுக்கும் மகத்துவமும் உடனுக்குடன் பலன்களும் கிடைக்கப்பெறுகிறதோ அதற்கு நிகரான பலன்கள் பௌர்ணமி விரதத்திற்கும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பௌர்ணமி தினத்தன்று நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது உண்டு பண்ணலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்களில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. மொத்தத்தில் இந்த நேரம் சுபிக்ஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்தது நினைத்த வண்ணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் நீங்கள் எதெல்லாம் முடியாது அப்படின்னு நினைச்சீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாகவும் சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள், அதீத அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகங்களினுடைய அமைப்பு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு நன்மைகள் அதிகபட்சமாக விளையும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாங்க. அதே சமயம் சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகலாம். இல்லை தடைகளுக்கு பிறகு உங்களுக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக அமைய பெறலாமே தவிர்த்து பெரிய அளவில் எந்தவித மாற்றமோ பயமோ இல்லை எந்தவித பாதிப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்காதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கையில தேவையற்ற கருத்து வேறுபாடு, பதற்றம் உங்களுக்கு உருவாகலாம். மனைவியின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியமாகிறது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்க கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட பாருங்க. முடிந்தால் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய தொழில்களை தொடங்க வேண்டாங்க. சிலருடன் கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய வேலையில் அவர்களின் ஆதரவு குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. பணியிடத்துல பதவி உயர்வுக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை தங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி பணிச்சுமை சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் உங்களுடைய குடும்பத்தினருடன் நேரத்தை ஒதுக்க முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனால மன வருத்தமும் அதிகரிக்கலாம். பெற்றோரின் ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மனதளவுல சற்று பலவீனமாகவே உணரவும் ஆரம்பிப்பீங்க. அதனால தியானம், யோகா, ஆன்மீக வழிபாட்டின் மூலமா உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து வெளிவர முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே சமயம் பேச்சில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் முக்கியமான ஒன்று. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். நீங்க எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் சிந்தனையுடன் செயல்படுவது அவசியமான ஒன்று. எதிர்பார்த்ததை விட தேவையற்ற விரயமும் உருவாகலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே போல மாமியார் மருமகளிடையே இணக்கமற்ற சூழல் இருக்கத்தான் செய்யும். பணப்பரிவர்த்தனை விஷயங்கள்ல சற்று கவனம் அவசியமான ஒன்று. எதிர்காலம் குறித்த கவலை அதிகரிக்கவும் செய்யலாம். எந்த ஒரு வேலையிலையுமே சரியாக திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண வாழ்க்கையில சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள், பிரிவினையை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் நல்ல வருவாய் கிடைக்கப்பெறுவீங்க. வங்கி மூலமாக எதிர்பார்த்த கடனும் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. ஆனா நிதி நிர்வாகத்துல கூடுதல் கவனம் தேவைங்க. தேவையற்ற செலவுகள் சுமையாகவும் அமையப்பெறலாம். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க சரியான திட்டமிடலும் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தீர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் விரும்பிய வேலைகளை எல்லாம் செய்வதற்கு உரிய காலகட்டம் இதுவாக இருந்தாலும் சிறு தடைகள் மற்றவர்களால் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி மற்றவர்கள் விஷயத்தில் அனாவசியமாக கருத்துக்கள் கூற வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓரளவுக்கு சரியாகிடும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோடு ஒரு சிலர் வெளியிடங்களுக்கு சுற்றுலா செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு.